வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து அஸ்ஸாம் காஜ் லெமன். என்ன இருக்கு பார்த்தீங்களா, எல்லாம் காயெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். இது கிட்டத்தட்ட எனக்கு காய் போட ஆரம்பிச்சு ஒரு 6 மாதத்துக்கு மாட்டி இதே மாதிரி இதை விட அதிக அளவில் காய் இருக்கும். இங்கே நம்ம தோட்டத்தில் தான் நடவு பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, நடவு பண்ணி ஒரு வருஷம் தான் இருக்கும். பட் அந்த ஒரு வருஷமாக அவ்வளவு காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. வாரவங்க வந்து பார்க்குறவங்க எல்லாமே பறிச்சுட்டு தான் போயிட்டு இருக்காங்க. பட் ஆனாலும் இவ்வளவு காய், இதுக்கு இவ்வளவு சப்போர்ட் கொடுத்துருக்கேன்னா அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த காய்கள் தாங்க முடியாத அளவுக்கு. என்ன பாருங்க, அப்படி கொத்து கொத்தா கிடக்கிறது தான் இந்த அஸ்ஸாம் காஜ் லெமன். நம்ம அஸ்ஸாம், நாகாலாந்து, மேகாலயா அந்த மாதிரி ஏரியாவில் உள்ளது. நம்ம இடத்துக்கு நல்லா வருமானி வச்சது தான் நல்லா வந்து நல்லா காய்க்குது. ஸோ இந்த மாதிரி லெமன் வெரைட்டி இதெல்லாம் ஒரு பழம் வந்து கிட்டத்தட்ட 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். அப்படி உள்ள ஒரு வெரைட்டி. அது இதனோட ஜூஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி உள்ள வெரைட்டி. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. Thank you friends.